கோடை வெயிலோட தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. நூற்றி பதிமூணு டிகிரி எட்டும் அனல் காற்று வீசுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வனப்பகுதியில் வந்து காட்டுத்தீ ஏற்படுது. காட்டுத்தீ ஏற்படுறதுனால என்னன்னா மரம்லாம் எரிஞ்சு சாம்பலாகுது. அந்த இடத்துல இருக்கிற ஜீவராசிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது. இந்த தண்ணீர் பற்றாக்குறையை வந்து தீர்க்கிறதுக்கு வனத்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும். எடுப்பாங்களான்றது தெரியல. ஏன்னா வனவிலங்குகளுக்கு வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து பொதுமக்கள் வாழ்கிற இடத்துக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிக்குது. வனவிலங்குகள் இல்லாமல் பறவைகளுமே ரொம்ப தூரத்துக்கு ட்ராவல் பண்ணி தண்ணிக்காக வந்து தேடி அலைஞ்சிட்ருக்கு. விலங்குகளோட தண்ணீர் பற்றாக்குறையை தீர்க்கிறதுக்கு வனத்துறை அங்கங்கே வனத்தில் நீர் தொட்டிகளை அமைச்சு அந்த நீர் தொட்டிகளுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது தண்ணீரை ஃபில் பண்ணி வச்சா அங்கே இருக்கிற விலங்குகளும் காக்கப்படும், அங்கே இருக்கிற பறவைகளும் பயனடையும். அந்த விலங்குகள் வந்து ஊருக்குள்ளே வராமையும் தடுக்க முடியும். ஸோ வந்து இதற்கான உரிய நடவடிக்கையை எடுக்கணுன்றதான் இந்த பதிவோட வேண்டுகோள். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவாகவும் எடுத்துக்கலாம், ஒரு சர்வீஸாகவும் எடுத்துக்கலாம். நன்றி.